ஹை வீவர்ஸ், இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ரித்திகா அவங்க அத்தை மாமாவுக்கு மட்டும் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்தனால இந்திராணி வந்து ரித்திகா கிட்ட கேட்பாங்க, நீ பண்ணுறது ரொம்பவே தப்பு ரித்திகா, நீ ட்ரெஸ் எடுக்கணும்னா எல்லாத்துக்குமே எடுத்துருக்கணும் அப்படின்னு தான் சொல்லியிருப்பாங்க. ஆனால் அதை ரித்திகா தப்பாக புரிஞ்சுக்கிட்டு, உங்களுக்கு நான் ட்ரெஸ் எடுத்ததில் பிரச்சனை இல்லை, நான் வந்து காசு செலவு பண்ணதில் தான் உங்களுக்கு பிரச்சனை, அந்த காசை உங்கள் மூஞ்சிலே தூக்கி எறிகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவுக்கு கால் பண்ணி ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரமா எடுத்துகிட்டு வர சொல்லிடுறாங்க. அந்த காசை வட்டியும் போட்டு நம்ம இந்திராணி கிட்ட கொடுக்குறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இந்திராணி செம்ம கோவப்பட்டு ரித்திகா கிட்ட சொல்கிறாங்க, ரித்திகா நீ இப்படியே ரொம்ப ஓவராக பண்ணிக்கிட்டு இருந்தனா அப்போ விளைவுகள் வேற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட ரித்திகா வந்து இந்திராணி கிட்ட சொல்கிறாங்க, என்ன நீங்கள் ஓவராக பேசிக்கிட்டு இருக்கீங்க, அப்படி என்ன விளைவுகள் வேற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதை கேட்ட இந்திராணி சொல்கிறாங்க, நீ இப்படியே இந்த மாதிரி அடமெண்ட்டாக பண்ணிட்டு இருந்தனா கண்டிப்பாக உனக்கு இந்த வீட்டில் இடம் கிடையாது அப்படின்னு சொல்லிடுவாங்க. இதை கேட்டதுமே ஜமுனா வந்து பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. என்னது இது பொசுக்குன்னு இந்திராணி இப்படி சொல்லிட்டா அப்படின்ட்டு பயங்கரமாக அதிர்ச்சியில் நிற்கிறாங்க. அப்போ ரித்திகா வந்து ஓவராக பேசிக்கிட்டு இருக்காங்க, என்னைய இந்த வீட்டை விட்டு துரத்துறதுக்கு உங்களுக்கு எந்த ஒரு உரிமையுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதெல்லாம் கேட்டுட்டு ஜமுனா இந்திராணி கிட்ட சொல்றாங்க, எம்மா மன்னிச்சிருமா, இவ வந்து அப்படிதான், இவ கோவம் வந்துச்சுன்னா அவ வாயிலிருந்து என்ன வருதுன்னே நம்மளுக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி சமாளிச்சு அங்க இருந்து கூட்டிட்டு போயிடுறாங்க. அப்போ ரித்திகா கிட்ட ஜமுனா சொல்றாங்க, ரித்திகா நீ பண்றது கொஞ்சமாவது சரியா இருக்கா? இப்பதானே நான் உன்கிட்ட சொன்னேன் நீ எல்லாரையுமே உன்னோட கைக்குள்ள போட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு, இப்ப என்னன்னா இந்த வீட்டை விட்டு நீயே போயிடுவ போலயே, அந்த அளவுக்கு நீ பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட ரித்திகா சொல்றாங்க, என்னம்மா நான் வந்து அத்தை மாமாவுக்கு துணி எடுத்துட்டு வந்தேன், இதுல என்ன பிரச்சனையா இந்திராணிக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது அப்ப ஜமுனா சொல்றாங்க, அயலியை பாத்தியா, அயலிக்கு இந்த வீட்டில் உள்ளவங்களை எப்படி ஐஸ் வைக்கிறதுன்னு நல்லா தெரிஞ்சிருக்கு, அதனாலதான் அவ வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்குமே ட்ரெஸ் எடுத்துட்டு வந்து அவ நல்ல பேர் வாங்கிட்டு இருக்கா, அவ பாரு யாருக்கிட்ட எப்படி பேசினா என்ன நடக்கும் அப்படிலாம் தெரிஞ்சுக்கிட்டு இந்திராணியை அவளோட பக்கம் வச்சிருக்கா. இப்ப இந்திராணி சப்போர்ட் எல்லாமே அயலிக்கு மட்டும்தான் இருக்கு. இப்படியே போச்சுன்னா அப்புறம் ரித்திகா உனக்கு இந்த வீட்டில் இடமே இருக்காது, கொஞ்சமாவது நீ பொறுமையா போனா மட்டும்தான் நீ இந்திராணி இடத்த பிரிக்க முடியும். இந்திராணி வந்து ஆலமரம் மாதிரி இந்த குடும்பத்தை வளர்த்துக்கிட்டு வந்திருக்கா, அந்த ஆலமரத்தை கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வெட்டினாதான் அதை முழுசா சாய்க்க முடியும், எடுத்தோனே அந்த ஆலமரத்தை முழுசா சாய்க்க முடியாது. அதே மாதிரி தான் இந்திராணிய இந்திராணிய கொஞ்சம் கொஞ்சமா தான் அவளோட பதவியில இருந்து நம்மளால தூக்க முடியும். நீ இப்பமே அவகிட்ட போட்டி போட்டுட்டு இருந்தேன்னு வச்சுக்கோயேன், அவ்வளவுதான் உனக்கு இருக்கிற மரியாதையும் போயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதெல்லாம் கேட்டுட்டு ரித்திகா சொல்றாங்க, ஆமாம்மா நீங்க சொல்றதும் கரெக்டு தான், இந்திராணியை உரு தெரியாம அழிக்கிறதுக்கு தான் இந்த ரித்திகா இந்த வீட்டுக்குள்ளேயே வந்திருக்கா, நான் இந்திராணியை சும்மா விட மாட்டேன், என்னைய எல்லாரும் முன்னாடியும் அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்துறாள்ல, அவளை நான் என்ன பண்றேன்னு பொறுமையா பொறுத்து இருந்து பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட ஜமுனா சொல்றாங்க, அதுதான் ரித்திகா நீனு. உனக்குள்ள இந்த வெறி எப்பவுமே இருந்துகிட்டு இருக்கணும். ஆனா அதை நீ வெளியில காட்டிக்க கூடாது. வெளியில நல்லவ மாதிரி நடி, உள்ளுக்குள்ள இந்த குடும்பத்தை பழி வாங்குற எண்ணத்தை மட்டும் வச்சுக்கோ. அப்பதான் நீ இந்திராணி இடத்த பிடிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்போ அந்த இடத்துல பத்மா பாட்டி வந்திருப்பாங்க. பத்மா பாட்டி ஐலி சிவா இவங்க ரெண்டு பேருமே ஒன்னா இருக்கிறத பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருப்பாங்க. பத்மா வந்து ஐலி கிட்ட சொல்லுவாங்க, ஐலி நான் கூட ரொம்ப பயந்துட்டே இருந்தேன், நீ எங்க தனியாவே இருந்துருவியான்னு சொல்லிட்டு. ஆனா உனக்கு ஏத்த ஆளை தான் நீ சூஸ் பண்ணியிருக்க. சிவா மாதிரி ஒரு நல்ல பையன் எப்பவுமே கிடைக்க மாட்டாமா. உங்க ரெண்டு பேரையும் இப்படி ஜோடியா பார்க்கும்போது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? நான் இப்பயே செத்து போனா கூட நான் கவலைப்பட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு ஐலி சொல்றாங்க, என்ன பாட்டி இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது பாட்டி வந்து சக்தி வாய்ந்த குங்குமத்தை ஒன்று சிவா கையில கொடுக்குறாங்க. சிவா, இந்த குங்குமத்தை ஐலியோட நெத்தியில வச்சு விடு. இந்த குங்குமம் ரொம்பவே சக்தி வாய்ந்த குங்குமம். இந்த குங்குமம் எப்பவுமே ஐலி நெத்தியில இருந்துச்சுன்னா கண்டிப்பா நீங்க ரெண்டு பேருமே கடைசி வரைக்கும் சந்தோஷமா இருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது இந்திராணி இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ சிவாவை தான் நோட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. சிவா மட்டும் அந்த குங்குமத்தை வாங்கி வச்சுட்டானா கண்டிப்பா இவங்க ரெண்டு பேத்துக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். ஆனா அந்த குங்குமத்தை வைக்கிறதுக்கு அவன் தயங்குனானா இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் ஏதோ ஒரு நாடகம் ஓடிக்கிட்டு இருக்குன்னு தான் அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி இந்திராணி தீவிரமா வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து சிவா வந்து அந்த குங்குமத்தை வைக்கலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னது இது, சிவா இந்த அளவுக்கு யோசிக்கிறான், அதான் தாலி கட்டியிருக்கான்ல, தைரியமா வைக்க வேண்டியது தானே. அவன் இப்படி யோசிக்கிறானா அப்போ இவங்க ரெண்டு பேருமே உண்மையா கல்யாணம் பண்ணிக்கல, இப்ப தெரிஞ்சிடும் இவங்க ரெண்டு பேரும் உண்மையா கல்யாணம் பண்ணியிருக்காங்களா இல்லையான்னு அப்படின்னு சொல்லிட்டு இந்திராணி பயங்கரமா நோட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம சிவா வந்து இந்திராணியை பாக்குறாங்க. நம்ம மட்டும் இப்ப குங்குமத்தை வச்சு விடல, அவ்வளவுதான், இந்திராணி அக்கா முடிவே பண்ணிடுவாங்க, நம்ம இந்த குங்குமத்தை கடவுளை வேண்டிட்டு வைக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு கடவுளை வேண்டிட்டு அந்த குங்குமத்தை ஐலியோட நெத்தியில வச்சு விட்டுடுறாங்க. அப்போ பத்மா சிவா கிட்ட சொல்றாங்க, என்னப்பா நீனு எங்களுக்கெல்லாம் தெரியாம ஐலி கழுத்துல தாலி கட்டினே நீ இப்போ எங்க முன்னாடி அவளோட நெத்தியில குங்குமத்தை வைக்கிறதுக்காக இப்படி தயங்கிக்கிட்டு இருக்கியே அப்படிங்கிற மாதிரி சிவாவை கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம உதய பெருமாள் வந்து இந்திராணி கிட்ட சொல்றாங்க, இந்திராணி நம்மளுக்கு ஃபிஃப்டி க்ரோஸ் ப்ராஜெக்ட் வந்து கைக்கு வருது, அதுக்காக ப்ரெசன்டேஷன்லாம் நாளைக்கு கொடுக்கணும், அதனால நீ காலையிலே சீக்கிரமாக எந்திரிச்சு அந்த இடத்துக்கு போனாதான் எல்லாமே சரிப்பட்டு வரும் அப்படின்னு சொன்னதுமே இந்திராணி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. என்ன சித்தப்பா சொல்றீங்க, ஃபிஃப்டி க்ரோஸ் ப்ராஜெக்ட் நம்ம கைக்கு வருதா, இது எவ்வளோ பெரிய விஷயம், இதை கரெக்டாக நம்ம பண்ணி முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உதய பெருமாள் கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை எல்லாத்தையும் ரித்திகா கேட்டுட்டு இருக்காங்க. என்ன நீ வந்து நாளைக்கு ப்ரெசன்டேஷன் கொடுக்க போறியா, என்னைய இங்கே அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி என்னென்னமோ பண்ணிட்டு நாளைக்கு நீ ப்ராஜெக்ட்டுக்கு எல்லாம் ரெடி பண்ண போற, அது இந்த ரித்திகா இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக நடக்கவே நடக்காது, உன்னைய நாளைக்கு எப்படி அசிங்கப்படுத்துறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ரித்திகா வந்து இந்திராணியோட அந்த ப்ராஜெக்டை கெடுக்கிறதுக்காக ஒரு பிளானை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம இந்திராணி பாவை கிட்ட சொல்றாங்க, பாவை அம்மா காலையில சீக்கிரம் எந்திரிக்கணும், அதனால நம்ம ரெண்டு பேருமே சீக்கிரமாவே தூங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனில் ஃபோர் ஓ கிளாக் அலாரம் வச்சுட்டு படுக்கிறாங்க. ஃபோர் ஓ கிளாக் அலாரம் அடித்தா மட்டும்தான் நம்மளால முன்னாடியே ப்ரெசன்டேஷனுக்கு ரெடியாக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அலாரம் வச்சுட்டு தூங்கிடுறாங்க. ரித்திகா இதை எல்லாத்தையுமே நோட் பண்ணிட்டு இந்திராணியை பற்றி சொல்கிறாங்க. என்ன இந்திராணி, நாளைக்கு ப்ராஜெக்ட்டுக்கு எல்லாம் ரெடி பண்ணுறியா?
இரு இரு இந்த அலாரம் அடிச்சாதானே நீ கரெக்டான டைம்க்கு அந்த இடத்துக்கு போக முடியும். அது என்ன நீ மட்டும்தான் பங்க்சுவாலிட்டி கீப் அப் பண்ணுவியா? இந்த ரித்திகா வந்துட்டால இதுக்கப்புறம் பாரு உன்னால் எதையுமே கீப் அப் பண்ண முடியாது. நாளைக்கு உன்னோட ப்ரெசன்டேஷனை எப்படியெல்லாம் சொதப்புற அளவுக்கு நான் பண்ணுறேன்றதை மட்டும் வெயிட் பண்ணி பாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்திராணி தூங்குற வரைக்கும் வெயிட் பண்ணுறாங்க. இந்திராணி தூங்குனதுக்கப்புறம் இந்திராணியோட ரூமுக்கு போயிட்டு ஃபோர் ஓ கிளாக் இருக்கிற அலாரத்தை நைன் ஓ கிளாக்காக மாற்றிட்டு அந்த ரூம்ல இருந்து அப்படியே விறுவிறுன்னு வெளியில வராங்க. இதை வந்து நம்ம அயலி நோட் பண்ணிடுறாங்க. என்னது இது ரித்திகா இந்த நேரம் எதுக்கு இந்திராணி அண்ணியோட ரூமுக்கு போயிட்டு வரா, சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு ரித்திகாவை பிடிச்சி கேட்குறாங்க. என்ன ரித்திகா இந்த ரூம்ல இருந்து வர, இந்த ரூம்ல உனக்கு என்ன வேலை அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது ரித்திகா சொல்றாங்க, அயலி உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு, நான் எங்கே வேணாலும் போவேன் எங்கே வேணாலும் வருவேன், அதை எதுக்கு நீ எல்லாம் நோட் பண்ணி கேட்டுக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது அயலி சொல்கிறாங்க, இல்லை ரித்திகா நீ எல்லாம் இந்த பக்கமே வர மாட்டியா, அது மட்டும் இல்லாமல் இந்திராணி அண்ணி கூட நீ பேசக்கூட மாட்ட, அதுக்கு தான் நான் கேட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது ரித்திகா சொல்கிறாங்க, இதெல்லாம் உனக்கு தேவையில்லாத வேலை, ஒழுங்காக நீ இங்கேருந்து போய்டு. அது மட்டும் இல்லாமல் நான் இந்த ரூம்ல இருந்து வந்தேன், இங்கே வந்தேன் அங்கே வந்தேன்னு சொல்லிட்டு யார்கிட்டையும் உளறிக்கிட்டு இருக்காத சரியா அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது அயலிக்கு இன்னும் ரித்திகா மேலே டவுட் வருது. இல்லை ரித்திகா ஏதோ தப்பு பண்ணுறா, ஏதோ இந்திராணி அண்ணியை பழி வாங்குறதுக்காக இவ இறங்கிட்டா, அதனால தான் இந்திராணி அண்ணி ரூமுக்கு போயிட்டு வரா, அப்படி என்னவா இருக்கும் ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அயலி வந்து பயங்கரமாக யோசிச்சுட்டு இருப்பாங்க. அப்போ இந்திராணி வந்து சீக்கிரமாக தூங்குனதை பார்த்தா அயலி வந்து ஒரு விஷயத்த நோட் பண்ணிடுறாங்க. அப்போ இந்திராணி அண்ணி சீக்கிரம் தூங்கிட்டாங்க, அவங்க சீக்கிரம் தூங்குறாங்கன்னா காலையில் அவங்க சீக்கிரம் எந்திரிக்கிறதுக்காக தான் இவ்வளோ சீக்கிரம் தூங்கியிருக்கணும், அதனால இந்த ரித்திகா இந்திராணி அண்ணியோட பிளானை ஏதோ சொதப்புறதுக்காக தான் அவர் ரூம்குள்ளே போய்கிட்டு வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அயலி வந்து இந்திராணி ரூம்குள்ளே போகிறாங்க. அங்கே போயிட்டு அவங்க ஃபோனை செக் பண்ணும்போது அலாரம் மாறி இருக்கிறத பார்க்குறாங்க. என்னது இது, இந்திராணி அண்ணி எப்போவுமே ஒம்பது மணிக்கு எந்திரிக்க மாட்டாங்க, அப்போ எப்படி அலாரம் வந்து ஒம்பது மணிக்கு செட் ஆயிருக்கும்? இல்லை ஏற்கனவே ஃபோர் ஓ கிளாக் தான் அங்கே இருந்திருக்கு, ஒரு வேளை இந்த ரித்திகா வந்து ஏதாவது மாற்றி வச்சிருப்பாளா, அவள் பண்ணாலும் பண்ணுவா, அப்படிப்பட்ட ஆள் தானே இவ அப்படின்னு சொல்லிட்டு அந்த அலாரத்தை மறுபடியும் ஃபோர் ஓ கிளாக்கே செட் பண்ணி வச்சிருவாங்க. அப்போது நம்ம இந்திராணி காலையில் அந்த ஃபோர் ஓ கிளாக் கரெக்டாக அலாரம் அடித்து எந்திரிச்சு ப்ரெசன்டேஷனுக்கு எல்லாத்துக்குமே ரெடி ஆகி போவாங்க. அப்போ நம்ம ரித்திகாக இந்த விஷயம் தெரிய வர இதை பார்த்ததுமே நம்ம ரித்திகா, என்னது இது, நம்ம இவ ப்ரெசன்டேஷனுக்கு போகக்கூடாதுன்னு தானே ஒம்பது மணிக்கு அலாரத்தை மாற்றி வச்சோம், இவ எப்படி இவ்வளோ சீக்கிரம் எந்திரிச்சா அப்படின்னு சொல்லிட்டு மண்டையை போட்டு பிச்சுப்பாங்க. இது இருந்தாலும் நம்ம அயலி இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக ரித்திகாவால் இந்திராணியை எதுவுமே பண்ண முடியாது. நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.